All dirt will come and sing a song. We have to give importance to the each and everything. Come and sing a பாட்டுக்கு பாட்டு. முதல் வணக்கம் எங்கள் முருகனுக்கே. These are my channel: Vanaja Ganesan app Selvathibagar Jeyabalan, Vanaja Gap Creative App Education Gap Ganesan, Vanaja Alice, Vanarani Vanaja. Four channels are running. Running. Subscribe, like, tell your friends and do the same thing. Vanaja app Selvathibagar app Jeyabalan, Vanaja Gap Creative App Education, Vanaja Gap Ganesan, Vanaja Gap Alice, Vanaja Gap Alice, Vanarani, Vanarani. So many six more channels are there. I will give it after, but it's not working. Four is running. Bye, see you. முதல் வணக்கம் எங்கள் சேனலுக்கே. முன் நின்று காக்கும் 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 கடவுள், காக்கும் கடவுள் கணேசனை நினை நினைத்து நினைத்து நெஞ்சில் அடைத்து நினைத்து நினைத்து பார்த்தேன் நெறி உன்னால் தானே நானே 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 நானா யாரோ தானா மெல்ல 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 மெல்ல. Nobody can did like this. Series of 75% 75%. மெல்ல மெல்ல என்னை தொட்டு மன்மதன் முன்னிலை காட்டு ஓ வந்தாடு வந்து. ஓகே, ஸோ வந்த நாள் முதல் இந்த நாள் இந்த மான் உந்தன் சொந்த உந்தன் உந்தன் பார்வையிலே பார்வை ஒன்றே போதுமே பல்லாயிரம் சொல் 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 சொல்லி அடிப்பேன் அடி அடிச்ச குரூப் டான்ஸ் சொல்லி அடிப்பேன் அடி அடிச்ச அடி அடியே மனம் இல்லைனா நிற்காதடி கொடி கொடி கொடியிலே மல்லிகைப்பூ மணக்குதே மானே கொடுக்கவா எடுக்கவா தவிக்கிறேன் நானே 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 நானா யாரோ தானா மெல்ல மெல்ல மாறேறே நாதி சப்பினை என்னை தானே ரந்தேனே என்னை நானே கேட்கிறேன் நானே நானா யாரோ தானா மெல்ல மெல்ல மாறேறேனா. ஒருவர் நினைவிலே ஒருவும் எமே ஏதோ துடிக்க தனிமை கவிதைகள் ஓ துடிக்க மதுவின் மயக்கமே உனது மடியிலேதும் இவள்தான். சரணம் சரணம் சரணமையப்பா சாமி சரணமையப்பா சரணமையப்பா சாமி சாமியே ஐயப்போ எப்போ சாமியே சாமி சரணம் சாமியே ஐயப்போ ஐயப்போ சாமியே. பள்ளிக்கட்டு சபரிமலை சபரி எனக்கு மலை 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 மருத மலை மலை தோ மலை மலை சில்லு சில்லு சிங்கன சில்லே தோ சிலே சில கலை சிகைத்து மலை கட்டு மலை மலை மருத மலை மருதமலை மருதமலை மாமுனியே முருகையா தேவரின் குலம் காக்கும் வேலையா நீயா மருதமலை மாமுனியே முருகையா. தகதின தந்தனம் அழகிய குங்குமம் குங்கும மஞ்சளுக்கு இன்றுதான் நல்ல நாள் மங்கள மங்கை மனம் கொண்ட நாள் கொண்ட கொண்டையில் தாளம்பூ நெஞ்சிலே வாழைப்பூ பூவையில் என்ன பூ குஷ்பூ ஆ கொண்டையில் தாளம்பூ நெஞ்சிலே வாழைப்பூ வெயில் என்ன பூ குஷ்பூ. நாட்டம் பொம்பளை உன்னாட்டம் ஆடுதவங்க யாரடி இந்த ஊரெல்லாம் அனஜாவோட பேச்சு தானடி அனஜா உருவாக்க தானடி. அல்லிராணி என் அருகில் வாணி முல்லை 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 தாளம்பூ நெஞ்சிலே வாழைப்பூ எல் என்ன பூ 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 பூத்த சோலை பூ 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 மாதுளை பூ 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 பூத்த சோலை பூ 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 சோலை சோலையில் சோலை சோலை பூ பூ பூத்த சோலை பூ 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 மாதுளை பூ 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 பூ. This using this you can remove this ear dust. முன்காலத்தில் எந்த no bunch ear, I mean, so using this you have to remove, you have to wash it and you have to அதில் கொரோனாவில் வந்து இந்த வந்து அந்த கோழியில் உள்ளது இதை வச்சு தான் அப்படி காதை அப்படி வந்து வைப்பாங்க. அது நீட்டாக பண்ணிட்டு அதில் இருக்கிற நோயெல்லாம் அந்த செல்லெல்லாம் காற்றுக்குள்ளே போயிடும். அந்த இருக்காங்க பயிரத்தை யூஸே சாப் சாய் வைக்கிறது. கான் இயர்னால் காது கான் சொல்லுவாங்க. சாப் சாய்னா இதை வச்சு சுத்தம் பண்ணுவாங்க. ஓகே, பூ பூவிழி வாசலில் யாரடி வந்தது கிளியே கிளியே இளம் கிளியே கிளியே வருவா கனியே மெல்ல சொன்னாயனையே இந்த புன்னகை என்பது சம்மதம் என்றே அழைத்தது என்னையே பூவிழி பூவே பூவே உன்னை நேசித்தேன் டேமேஜ் த்ரோ உன்னை நேசித்தேன் பூக்கள் கொண்டு வசித்தேன் உன்னை நேசித்தால் போல வாசித்தால் கண்ணா என் மீசை மேல ஆசை கண்ணன் கண்ணனே நீ வர காத்திருந்தேன் ஜன்னலில் பார்த்திருந்தேன் பார்த்து பார்த்து நீ வருவாய் என வருவாய் வருவாயா வேல் முருகா என் மாளிகை வாசலிலே மிகை பூச்சரம் அங்கை சலிலே. Let all dancer, let we come, let invite them. They are untidy, like a untidy human beings, so they are having the shame to come. So only we used to give a important dance to the good thing, nice people only we used to explain like these people used to dance, so we are neglecting this dirt, so don't neglect this poor people, like let they give an opportunity, let you dance. Okay, அவங்க வெக்கப்பட்டு போயிருக்காங்க, அசிங்கமாக இருக்கும் வரலன்னு அவங்களே முன்னால் கொண்டு வரணும். அதான் கருப்பாக இருக்காங்க, நல்லா இல்லை அப்படின்ட்டு ஒழிக்கிறாங்க. இப்போ ஹீரோ ஹீரோயின்லாம் அழகாக இருக்கவங்கள தான் சொல்ல முடியும். அதே போல் இப்போ வந்து இது ஒன்று வெக்கப்பட்டிருக்கு, அவங்களே முன்னாடி கொண்டு வரணும். அவங்களெல்லாம் மேக்கப் பண்ணி அவங்கள உள்ள திறமையை வெளியே கொண்டாதான் நல்லது. उनका जो कौशल्य रहता है उसका आगे जनरल அண்ட் ஸ்பெசிஃபிக் ஸ்கில் each and every ஒவ்வொருத்தருக்கும் குறிப்பிட்ட திறமை இருக்குது, நல்ல திறமை இருக்குது, பொது திறமை இருக்குது, அவங்கள கொண்டு வரணும். அதை வச்சு அவங்கள எல்லாம் மேக்கப் பண்ணி அவங்களையும் நல்லா அழகாக வச்சு கொண்டு வரணும். उसको भी ऐसा மேக்கப் பண்ணி उसको भी अच्छा ऐसा करके उसका आगे பூ பூவிழி வாசலி யாரடி வந்தது கிளியே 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 அங்கு வரவா கனியே மெல்ல தொடவா எனையே. இந்த புன்னகை என்பது it is of self competitive property, it is குத்கரேது, it is rhombus, rhombus May rhombus, circumference of rhombus inside area of the rhombus. உள்ள போடுறது ஏரியா, வெளியே வந்துடும். So like this can give Samayapuram Mari ஆயிரம் கண்கள் உடைய வேலை. Wait and see that it is not include இந்த பாட்டுக்கு பாட்டு, பாட்டுக்கு உள்ளே வராது. இந்த சாமி பாட்டு ஆயிரம் கண்கள் சொல்லிட்டு சிங்க சாங் ஆஃப்டர் தனியாக வச்சுருக்கேன். வாசலில் அவர்கள் வந்தது கிளியே கிளியே இளம் கிளியே கிளியே எங்கு வருவா கனியே தொடவா தொட தொட எனவே வானவில் என்னை தூரத்தில் அழைக்கின்ற நேரம் விடு விடு எனவே விண்வெளியேறும் மன்னவா மன்னவனே அழலாமா கண்ணீரை அழலாமா என்னுயிராய் நான் இருக்க என்னுயிராய் நீ இருக்க மன்னவா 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 மன்னவனே அழலாமா கண்ணீரை அழலாமா என்னுயிராய் நான் இருக்க என்னுயிராய் நீ இருக்க மன்னவா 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 உன்னை விட்டு போனாலும் கண்ணை விட்டு கண்ணால் கண்ணு கண்ணும் கண்ணும் நோக்கியா நீ கொள்ளை கொள்ளும் மாஃபியா நோக்கியா சஃபியா கண்ணு கண்ணா கருமை நிற கண்ணா உன்னை காணாத கண் ஐயே உன்னை வெறுப்பாரில்லை கண்டு வெறுப்பாரில்லை என்னை கண்டாலும் என்னை விட்டு ஓடி போக முடியுமா? It is over. Wait and see the என்னை ஆடும் என்ன தெரியுமா தெரியுமா? Bye, see you. Going to take a rest. This I am going to put in this plastic and this I am going to let it all die. It rest, so let it keep it to burn. எல்லாம் செத்து போயிட்டாங்க. Bye, see you. Our life is also like this. After making all happiness, we will going to die at last. It will be burned or buried. நம்ம வாழ்க்கை அப்படி தான் இருக்க வரைக்கும் ஆடுதோம். அடாதட அடாதட மனிதா, அடிப்புட்ட அடங்கிடுவ மனிதா. After that all it will put it in dustbin only. Okay, நம்ம வாழ்க்கை ரொம்ப ஆடக்கூடாது. So this is also nice design we are having. So self commentators, it is a nice cup. Sir, YouTube பண்ணி I'm keeping. So this it will be burned. So tomorrow it will be burned. So tomorrow purpose I'm going to keep it. Our life is also like this. Is a dance, we don't dance. If you are poor, rich, or if you are rich or poor, if you are not going to take anything, what are the things you are given a good thing to world, like how I am taking for four subject with the creative work that no money it is coming, even though I am doing this four language. I am using English for world, Tamil for Tamil, and Hindi for India, and Marathi for Maharashtrian, and let they learn all people learn using my channel. So this is without money 7 10 years in channel and 4 years running. Other don't have a money, even though what are the knowledge I am having, I want to put it to this. One day I will also die, but what are the things I have told, and it would be in the YouTube for more than I may be in the Guinness book also, because what are the things are the, so you are having a star, 5 star, we can give it. It is a different star, it is a similar we get for 10% less. வந்து சிமிலராக இருக்குது. இந்த ஸ்டார் பாருங்கள், 5 ஸ்டார் வந்து give it lovers, lovers தான் கொடுக்கணும். இன்னும் பெருசாக இருக்குது, இன்னும் சின்னதாக இருக்குது. So it is so this tomorrow purpose it will be burnt. So our life is also that don't dance those who are rich or poor, anything, what are the things God are given to do the good thing, don't dance how they are dance at the last, it will be burnt tomorrow. So like this also, what are the We are having at property, what are the things we are having, dancing or anything, we should have a love and affection. What are the issues we are giving, what are the contribution we give to the world, that only we coming and see four language I have utilized, I have given the entertainment, analyze the creative work, what are the things I in YouTube, it would for a world up to this it is in the YouTube. You know, the world destroy all world, all places destroyed to this, all world is destroyed last. Okay, what are the contribution I given, it is there in the YouTube. So that's only we have to do. That's good thing, no money thing. You take what for say so much things and no money is after death. When you give 1 rupees to me on my something to put it in forgot நெத்திலுக்கு ஒரு ரூபா கிடைக்கும்னு தெரியல. ஒரு கிடந்து சாவுதேன். இதுக்காக உயிரை கொடுக்கேன். இதுக்கு பைசா பின்ன மரண 21 ரூபாய் தேங்க क्या नहीं क्या माल. All see, I have made my house also untidy. I'm making YouTube. யூடியூபுக்காக வீட்டை க்ளூ அப்படின்னு சொல்லக்கூடாது. Don't tell about that, otherwise put it in ஜெயிலுக்குள்ள கூடிய இப்போ இவ்வளோ விளையக்கூடியன்னு சொன்னோன்னா நம்ம வந்து போலீஸில் உள்ள தூக்கி போட்டுருவாங்க. அப்படி சொல்லக்கூடாது. முன்னால் சொல்லலாம், இப்போ ரூல் வந்திருக்கு, சொல்லக்கூடாது. Don't tell like this, okay? ஜாதியை பற்றி பேசக்கூடாது, உள்ளே தூக்கி போட்டுருவாங்க. नहीं बोलने का. Put it in a jail. This while explaining, see this I have kept it this separately. So this I have put it into plastic for sales. So whenever I am working in YouTube, two in one purpose. Otherwise just you have to 2 rupees only you have to get it if you put it. So that I have put it this, I have separated this. What are the things are burned and what are the things are sales. Even if you sale will get a 2 rupees, but whenever I explain each and every concept, it will be more value, all they will learn. And so this is things you should have it. So in YouTube, so those who are having YouTube, you should don't think about all are thinking that those who are working in YouTube, they are worst and they are doing worst things like this. So வல்லவனுக்கு I don't think about those who are working YouTube. வல்லவனுக்கு ஃபுல்லாக இது not a idiot only to show the sex is not only the sex is the part of life, that's only. So in India our culture is don't think about the tell, and in her foreign country they are teaching one subject sex education also in the school children, that's only they are using this video. So they don't have any feeling, that's only they are making that you have to understand. அதாவது வெளிநாட்டில் வந்து செக்ஸ் கல்வின்னு வச்சுருக்காங்க. அதுக்கு வந்து இந்த செக்ஸ் படத்தை வச்சு தான் சொல்லிக் கொடுப்பாங்க. ஸ்கூல் பிள்ளைகளுக்கே இருக்குது வெளிநாட்டில் ஃப்ரீ செக்ஸ். அவங்க making this one sex free sex, so that why, but வல்லவனுக்கு புல்லும் ஆயுதம் using this. So that tomorrow remaining I am going to make it here, collect it, and I am going to sell it this. So still I have to make it. So this work is I will do that. Bye, see you. I am going to upload. Bye, see you. Upload.